ஹலோ மக்களே, ஒரே மாதிரி தக்காளி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அதையுமே பார்த்துருங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்க்கணும். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கப்ப நம்ம உளுந்தை வந்து சேர்த்துக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம இந்த உளுந்தை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். இல்லைன்னா உங்களோட உளுந்து வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து வறுபட்டிருக்காது, சட்னியோட ஃப்ளேவரே உங்களுக்கு வந்து மாறிடும். உளுந்து ஓரளவுக்கு நல்லா சிவக்க ஆரம்பித்த உடனேவே இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கம்மியான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தனியா, அதாவது மல்லி விதைகள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்மளுடைய சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா சீரகம் வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். தனியா, அதாவது மல்லி இலைகள் வந்து நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். பூண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட உளுந்தோட கலரே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இதில் இப்போ நம்ம தக்காளி வந்து வதக்கிக்க போகிறோம். இந்த வாணலில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. வாணலில் இருக்க எண்ணெயிலே நம்ம 2 பழுத்த தக்காளியை சேர்த்துக்கணும். கண்டிப்பாக தக்காளி நல்லா பழுத்திருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்காது. இந்த தக்காளியிலே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி புளிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால நான் புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். உங்களுடைய தக்காளியோட புளிப்பு அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா புளியை கொஞ்சம் குறைச்சி வந்து வச்சுக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பையுமே நான் இந்த தக்காளியில் வந்து சேர்த்துறேன். தக்காளி நல்லா குழைவாக வந்து வேகணும். தக்காளியில் பச்சை வாசனை எதுவுமே வந்து வரக்கூடாது. மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா உங்களுடைய தக்காளி நல்லா வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய தக்காளி நல்லா வந்து குழைவாக வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய தக்காளியுமே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்து ஆற வச்சுருக்க அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ஒரு 2 தடவை அரைச்சிங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா வந்து பவுட்ரு ஆகிடும். இப்போ தக்காளியை வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி, புளி எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியான அளவு தண்ணி வந்து சேர்க்காதீங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கப்ப இந்த சட்னி இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையுமே வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு புளி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்ச தக்காளி சட்னியில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் இதை வந்து துவையல் மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தக்காளி சட்னியை நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு thank.